வணக்கம் நேயர்களே, உங்களுக்கு பரம்பரை ரீதியிலான சர்க்கரை நோய் இருக்கிறதா? கொலஸ்ட்ரால் இருக்கிறதா? முகத்தில் முடி வளர்கிறதா? கழுத்தில் கருப்பு நிறம் தோன்றுகிறதா? இப்படி என்றால் நீங்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். வைத்திய சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் கொழும்பில் உள்ள நீரிழிவு நோய் தொடர்பான ஹார்மோன்கள் சுரப்பி சம்பந்தமான வைத்திய நிபுணர் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். என்னவென்றால், இப்பொழுது சிறுவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு நீரிழிவு நோய் ஏற்படுகிறது. இந்த நீரிழிவு நோய் ஏற்படுவதனுடைய தாக்கம் இப்பொழுது அவர்களுக்கு தெரியாது. அது பரம்பரை பரம்பரையாக கடத்தப்படும். எனவே சிறுவர்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் வருகின்ற நீரிழிவு நோய் கட்டாயமாக நிறுத்தப்பட வேண்டும் அல்லது ஏற்படாமல் முற்றுமுழுதாக தடுக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், சாப்பாட்டு வகைகளை நீங்கள் சரியான முறையில் கவனிக்க வேண்டும். பச்சை காய்கறிகளை நீங்கள் அதிகளவு உண்ண வேண்டும். புரதம் மிகுந்த மீன் வகைகள், இறைச்சி வகைகளை அளவோடு உண்ண வேண்டும். தேவையில்லாத இனிப்பு வகைகள், சோடாக்கள், ஐஸ்கிரீம்கள் அவை இவை எல்லாம் தவிர்க்க வேண்டும். அதிலும் குறிப்பாக நகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை சரியான முறையில் கடைபிடிக்க வேண்டும். அது தவிர ஒரு சாதாரண ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் குறைந்தது முப்பது நிமிடங்களாவது உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இதை நீங்கள் செய்யாமல் தவிர்க்கின்ற ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு நோய் ஏற்படுவதற்காக நீங்களே அனுமதிக்கின்ற செயற்பாடுகளாகத்தான் நாங்கள் அதை பார்ப்போம். இவ்வாறு பிரபல வைத்திய நிபுணர் கொழும்பில் தெரிவித்திருக்கிறார். இதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், இன்று குழந்தைகளில் இருந்தே நீரிழிவு நோய் ஆரம்பிக்கிறது. இது மிகவும் அபாயகரமானது. இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் நீரிழிவு நோய் தொடர்பான வைத்தியர் அரவிந்தன் அவர்களும் இது தொடர்பான சில செய்திகளை சொல்லியிருந்தார். பொதுவாக முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர் யுவதிகளுக்கே நீரிழிவு நோயினுடைய தாக்கம் அதிகமாக ஏற்படுகிறது. அவர்களுடைய உடற்பயிற்சியின்மை, சரியான உணவு வகைகளை அவர்கள் கை கொள்ளாமை பரம்பரையாக வருகின்ற நோய். எனவே இந்த மூன்று விடயங்களும் தாக்கம் செலுத்துகிறது. என்னதான் எங்களுடைய உறவினர்களுக்கு சர்க்கரை நோய் இருந்தது என்று சொன்னாலும், நாங்கள் சரியான முறையில் கவனமாக இருந்தால், சரியான உணவு வகைகளை உண்டு உடற்பயிற்சி செய்து சிறப்பாக இருந்தால் பெரும்பாலும் தவிர்க்கலாம் என்ற கருத்துக்களும் இருக்கிறது. நீரிழிவு நோயை தவிர்த்து கொள்ளலாம் என்ற கருத்தும் இருக்கிறது. ஆகவே எல்லாமும் எங்களுடைய கைகளில் தான் இருக்கிறது. இதில் சிறுவர்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய நீரிழிவு நோய் தொடர்பாக விசேட கவனம் செலுத்தப்படுவது ஏனென்றால், ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு நீரிழிவு நோய் ஏற்பட்டால் அது இயல்பாக குழந்தைக்கும் அது அப்படியே பரம்பரை பரம்பரையாக ஏற்பட்டுவிடும் இல்லையா? அதனால தான் மிக கவனமாக அது பார்க்கப்படுகிறது. கட்டாயமாக நாங்கள் அதை கவனத்தில் கொண்டு அதிகம் பேருக்கு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். காய்கறிகளை உண்ணுங்கள், புரதம் மிகுந்த மீன் வகைகள், இறைச்சி வகைகளை உண்ணுங்கள். தேவையில்லாமல் ஐஸ்கிரீம் வகைகள், சோடா வகைகள், இனிப்பு பானங்களை முற்றாக தவிருங்கள். அதுதான் ஆரோக்கியம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. வணக்கம்.